கொள்கைப்படியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படி தான் எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். உங்களை விமர்சிக்க, அதாவது வெளிப்படையாக ஒருத்தவங்க உங்களை விமர்சிக்க ரொம்ப பயப்படுவாங்க. இதுதான் உங்களுடைய ப்ளஸ். உங்களுடைய கம்பீரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதுவும் தனக்கு சாதகமாக சாதகமானவர்களை தனக்கு சாதகமானவர்களை மட்டும் தன்னுடைய பக்கத்தில் வைத்து பாசம் மற்றும் அன்பு கட்டுப்பாட்டோடு தன் வாழ்வை மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணம் வாழ்வது தான் உங்களுடைய மற்றொரு ப்ளஸ். அதாவது அவங்க தான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உங்களுடைய எந்த விதமான சீக்கிரட்டும் தெரியாத அளவுக்கு பார்த்துப்பீங்க. இதுதான் உங்களுடைய ப்ளஸ். கலைத்துறை, கவிதை, காவியம் இதிலெல்லாம் ரொம்ப உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப பிடிக்கும். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அழகுக்கு மனதையே பறி கொடுத்துருவீங்க. அழகுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீங்கள் பாசப்பிரியர்கள், பாசத்தை வெளியில் காட்ட மாட்டீங்க. அரசியலில் ஈடுபடுறது நல்ல யோகத்தை கொடுக்கும். சிலருக்கு நல்ல புகழும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும், நல்ல பேரும் கிடைக்கும். தலைமை பொறுப்பு தேடி வருங்க. உங்கள் விருப்பப்படி மற்றவங்களை நடத்தக்கூடிய திறமை உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு திறமை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய விருப்பம்தான் மற்றவங்களை நீங்கள் நடத்துவீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுடைய இன்னொரு ப்ளஸ்ஸுங்க. அது உங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கும். புகழ், செல்வம், பேர், அந்தஸ்து இதெல்லாம் நிச்சயமாக ஒன்றாந்தேதியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்குங்க. ஒன்றாந்தேதி பிறந்தவங்க நீங்கள் அதிர்ஷ்டமான ஒரு தேதி அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன்று பத்து பத்தொம்போது இந்த தேதியில் நீங்கள் ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தேதியை உங்களுடைய லக்கி நம்பர்ஸாக லக்கி டேட்ஸாக நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா அது சாதகமாக இருக்குங்க. அதே நேரத்தில் இருபத்தி எட்டாம் தேதியை நீங்கள் தவிர்க்கணுங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் ரெண்டு எட்டு, அதில் ரெண்டு வந்து சந்திரன், எட்டு வந்து சனி, இந்த ரெண்டு பேரும் சேர்றது உங்களுக்கு சாதகமாக இருக்காது.
அதே நேரத்தில் நீங்கள் தவிர்க்கக்கூடிய தேதிகளில் ரொம்ப முக்கியமானது நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு. இந்த தேதிகளை அவசியமாக நீங்கள் தவிர்க்கணும். இந்த எண்களையும் தவிர்க்கணும். நீங்கள் பொன்னிறமான நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறது, ஒரு எது செய்தாலும் பொன்னிறம் உங்களுக்கு. ஒரு துண்டு வாங்குறீங்களா, ட்ரெஸ்ஸு வாங்குறீங்களா, அதாவது கோல்டு கலர், லைட் கோல்டு இல்லைனா லைட் சந்தனம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க. கருப்பு நிறத்தை அவசியம் தவிர்த்துடணுங்க. இருண்ட கலரே உங்களுக்கு வேணாம், அது உங்களுக்கு மைனஸ். உங்களுக்கு நவரத்தனத்தில் ஏதாவது மோதிரம் போடணும் அப்படின்னு ஆசை இருந்தால் மாணிக்கம் அந்த கல் நீங்கள் வாங்கி போடலாம். ஆனால் தங்கத்தில் தான் நீங்கள் போடணும், வெள்ளி உங்களுக்கு செட் ஆகாது. தங்கத்தில் மாணிக்க கல் வச்சு ஒரு மோதிரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் கிடைக்குங்க. நீங்கள் அதே நேரத்தில் சூரியன் வழிபாடு அவசியம் செய்யணுங்க. காலையில் ஒரு தடவை சூரிய நமஸ்காரம், சாயந்தரம் ஒரு தடவை சூரிய நமஸ்காரம். அது இல்லாமல் சூரியனுடைய காயத்ரி தெரிஞ்சதுன்னா அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு பதினெட்டு தடவை நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும். மீண்டும் சொல்கிறேங்க, ஒன்றாந்தேதியில் பிறந்தவங்க என்றைக்குமே ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய ஆசைப்படக்கூடியவர்கள், புகழுக்கு ஆசைப்படக்கூடியவர்கள், கௌரவத்துக்கு ஆசைப்படக்கூடியவர்கள், நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நல்லதே நடக்கும். ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் பொற்காலமே. வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.